எல்லோருக்கும் வணக்கம் உறவுகளை, உங்கள் அனைவரையும் நம்முடைய ஆன்மிக சிறப்பு யூடியூப் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். நான் உங்கள் பவித்ரன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈரோடு மாவட்டத்தில் gopichettipalayam த்தில் இருக்கிற பவளமலை முருகர் கோவில் தாங்க வந்திருக்கோம். நம்ம இதுக்கு முந்தின வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா பச்சைமலை முருகர் கோவில் பார்த்தாங்க. இப்போ பவளமலைங்க. இந்த ரெண்டு கோவிலுமே பக்கத்தில் பக்கத்தில் தாங்க இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா முருகர் கோவில். இப்போ நம்ம பவளமலை முருகர் கோவில் ஏற போகிறோம். மலை அடிவாரத்தில் தாங்க இருக்கிறோம். வீடியோக்குள்ளே பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்க்க வந்துக்கிறேன். நீங்கள் இப்போ தான் நம்மளோட ஆன்மிக சிறப்பு யூடியூப் சேனல் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம நம்மளுடைய ஆன்மிக சிறப்பு யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம இது போல் பல்வேறு வகையான ஆன்மீக கண்டென்ட் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனையும் தட்டி வச்சுக்கோங்க. வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பவளமலை முருகர் கோவிலை பற்றின சில சிறப்புகளும் வரலாறு இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டே வாங்க. இப்போ நம்ம மலை அடிவாரத்தில் இருக்கோம். மலை அடிவாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் கோவில் ஒன்று இருக்குங்க. இந்த விநாயகரை நம்ம வணங்கிட்டு இருக்கோம். இந்த விநாயகர் வந்து பார்த்தீங்கன்னா முத்து விநாயகர் அப்படி இந்த மலை அடிவாரத்தில் இருக்காருங்க. இவர் வணங்கிட்டு நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மலையேற்றம் ஏற போகிறோங்க. இந்த கோவில் திறந்திருக்கும் நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் 6 மணிலேருந்து மதியம் 1 மணி வரைக்கும், சாயந்தரம் வந்து பார்த்தீங்கன்னா 4 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் திறந்திருக்குங்க. இப்போ நம்ம இந்த கோவிலை வந்து பார்த்தீங்கன்னா மலையேற்றம் துவங்க வரோங்க. மலை அடிவாரத்துலேருந்து நம்ம துவங்குறோம். நம்ம இந்த மலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சபரிமலை யாத்திரை செல்லும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நண்பர்கள் தம்பிகளோட இந்த மலைக்கு போய்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் முன்னாடி போய்கிட்டு இருக்கோம்ல என்னுடைய நண்பர்கள் தம்பிகள் தாங்க. நான் காஞ்சிபுரத்துலேருந்து சபரிமலை யாத்திரை போகும்போது இந்த வந்து பார்த்தீங்கன்னா பவளமலை முருகர் கோவில் போனாங்க. அந்த வீடியோ காட்சிகள் தான் உங்களுக்கு நான் இப்போ காமிச்சிக்கிட்டே இருக்கேன். இந்த பவளமலை முருகரை பார்க்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ படியேறி மலையேற்றம் வந்து நடந்துக்கிட்டு இருக்கோங்க. இந்த படிகள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சுலபமாக தாங்க இருக்குது. மலையேற்றம் வந்து ரொம்ப கடினமாக இருக்காது, ரொம்ப சின்ன மலை தாங்க. உங்களால் படியேற முடியலன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மலைக்கு மேலே நீங்கள் வர வண்டியிலே கூட வரலாங்க. அது மேலே போய் காட்டுறேன் எப்படி வரும்னு. இப்போ நம்ம வந்து ஏறிக்கிட்டு இருக்க இந்த பவளமலை வந்து பார்த்தீங்கன்னா குற்றால குறவஞ்சியில் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பித்து சொல்லியிருப்பாங்க. பச்சைமலை பவளமலை இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டிருக்காங்க குற்றால குறவஞ்சியில். இப்போ நம்ம போய்கிட்டு இருக்க இந்த மலை பவளமலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வரலாறு இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாயு பகவானும் ஆதிகேசனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சமயம் போட்டி வருதுங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வாயு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய பலத்தை நிரூபிக்கணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மேருமலையில் மோதுறாரு. அதோடைய ஒரு பாகம் வந்து பார்த்தீங்கன்னா கீழே விழுது. அந்த மலை தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பவளமலை அப்படின்னு சொல்கிறாங்கங்க. இந்த மலையை பற்றின வரலாறு அப்படி சொல்கிறாங்க. இப்போ நம்ம மலைக்கு மேலே வந்துட்டோம். மலைக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் இருக்குது. மலைக்கு மேலே வந்துட்டோம். இப்போ இங்கே ஒரு நுழைவாசல் இருக்குது, கோபுரம். இதை கடந்து நம்ம உள்ளே போய்கிட்டு இருக்கோம் சாமியை வணங்குறதுக்காக. இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா படியேறி மேலே ஏறி வந்தால் துன்பங்கள் துயரங்கள் கஷ்டங்கள் இதெல்லாம் நீங்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மக்களால் நம்ப போடுதுங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கு கோவிலுக்கு முன்னாடி இருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு முன்ன வரைக்குமே நீங்கள் கொண்டு வர வாகனங்களை நிறுத்தலாங்க. வேன், அப்புறம் ஆட்டோ, பைக், கார் இதெல்லாம் நீங்கள் எதில் வேணாலும் வரலாம். மலைக்கு மேலே வந்துடலாம். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்துக்கிற இந்த முத்துக்குமார சாமிங்க, இந்த முருகரோட பேர். பவளமலை மலைக்கு மேலே இருக்கிற முருகர் வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமார சுவாமி. பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சிவனுக்கு சன்னதி இருக்குங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா கைலாச சிவலிங்கம் அப்படின்னு சொல்கிறாங்க, கைலாசநாதருங்க. இந்த சிவலிங்கம் வந்து பார்த்தீங்கன்னா சுயம்புவாக தோன்றதாக சொல்கிறாங்க. பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வயக்காட்டில் இருந்ததாக சொல்கிறாங்க. அந்த சிவபெருமானை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து வந்து இந்த மலைக்கு மேலே வச்சுருக்காங்க. இந்த கைலாசநாதர் சிவன் வந்து பார்த்தீங்கன்னா சுயம்புவாக தோன்ற சிவலிங்கம் அப்படின்னு சொல்கிறாங்கங்க.
இப்போ நம்ம இந்த கோவிலுக்கு மலை ஏறி வந்து முருகரை பார்த்துட்டு சிவலிங்கத்தெல்லாம் சுற்றிட்டு மலை விட்டு இறங்கி போயிட்டு இருக்குங்க. நம்ம இதுக்கு முந்தின வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா பச்சை மலை பார்த்துங்க. அந்த வீடியோ பார்க்காத வந்துங்க மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நான் இதுக்கு முந்தின வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களது விடைபெறுவது நான் உங்கள் பவித்ரன்.